விஜய்க்கு ஆதரவாக ட்விட்டு போட்டிருக்காரு, ட்விட்டரில் ட்விட்டு போட்டிருக்காரு ராகுல் காந்தி. அதில் அவர் என்ன போட்டிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது மத்திய அரசாங்கத்தின் செய்தித்துறை ஜனநாயகன் படத்திற்கு வேண்டுமென்றே பல இடையூறுகளை கொடுக்கிறது, அதில் நீங்கள் வெற்றி பெற முடியாது அப்படின்னு bjpயை தாக்கி போட்டிருக்காரு. அதனால் இந்த ட்விட்டு வந்து எல்லாருமே ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ட்விட்டாக பார்க்குறாங்க. ஏன்னா அந்த ட்விட்டரில் தான் அரசியல்வாதிகள்லாம் இப்போ எல்லாத்தையும் போடுறாங்க. முன்னாடியெல்லாம் பத்திரிகைக்கு பேட்டி கொடுப்பாங்க, இப்போ ட்விட்டரில் வந்து ஒன்று போட்டாங்கன்னா, ஒரு செய்தி போட்டாங்கன்னா அது பெருசாயிடும். அதனால் இப்போ இதை ஏன் எல்லாம் முக்கியத்துவமாக பார்க்குறாங்கன்னா, இதுக்கு முன்னாடி 2017 மெர்சல்னு ஒரு படம் வந்தது. அதுவும் அப்போ இந்த ஜிஎஸ்டியை பற்றி ஏதோ பேசினார் விஜய்னு சொல்லி பிரச்சனைக்குரியதாச்சு. அந்த டைம்லேயும் ராகுல் காந்தி வந்து குரல் கொடுத்தார் விஜய்க்காக. ஆனால் இந்த தடவை கொடுக்குற குரலுக்கும் அப்போ கொடுத்த குரலுக்கும் வித்தியாசம் இருக்குது. அது மெர்சல் படத்துக்கு 2014-17 குரல் கொடுக்கும்போது விஜய் வந்து அரசியல் கட்சியை ஆரம்பிக்கலை, அதனால் அது ஒரு சாதாரண ஆதரவாக கருதப்பட்டது. ஆனால் இப்போ அரசியல் கட்சியை ஆரம்பித்து விட்டார். அதனால் பாஜக அவருக்கு தொந்தரவு கொடுக்குறாங்க, குடைச்சல் கொடுக்குறாங்க, அது எல்லாருக்கும் நல்லா தெரியுது. அதனால் இந்த டைமில் அவர் கொடுக்குற ஆதரவு வந்து கூட்டணி மாற்றத்துக்கான ஃபவுண்டேஷன் போடுறாங்களோ, அடித்தளம் போடுறாரோ ராகுல் காந்தி அப்படிங்கிற சந்தேகத்தை திமுக வட்டாரங்களில் ஏற்படுத்தி இருக்கிறது. ஆனால் ராகுல் காந்திக்கு இதில் நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். அவங்க சொன்னது உண்மைதான். நீங்கள் வந்துக்கிட்டு அரசியலாக்குறீங்க, செய்தித்துறை வந்து அவர் படத்தை கெடுக்கணும்னு பார்க்குறீங்கன்னு பொதுமக்கள் அத்தனை பேரும் நினைக்கிறாங்க. அதனால் பாஜக தன்னுடைய போக்கை மாற்றிக்கங்க. இது மட்டும் இல்லை, கூட்டணியிலையும் முட்டாள்தனம் பண்ணுறாங்க. பாஜக admk கூட்டணியில் முட்டாள்தனம் பண்ணுறாங்க. எப்படி பண்ணுறாங்கன்னா, அதிமுகவில் எடப்பாடி தான் முதலமைச்சர்னு சொல்லிட்டார் முதலையே. அதனால் இப்போ அமித்ஷாவோட போக்கை மாறிக்கிட்டு போகுது. இந்த போக்கில் போனீங்கன்னா இப்போ ஒன்றும் தேராது. எப்படி சொல்கிறேன்னா, அவர் அமித்ஷா வந்து முதல்ல எடப்பாடி தான் சீஃப் மினிஸ்டர்னு சொல்லிட்டார். அப்போ இவங்கெல்லாம் என்ன நினச்சாங்க, நம்ம தான் அதிக சீட்டில் நிற்போணும். இப்போ மெதுவாக என்ன சொல்கிறாரு, என்டிஏ கூட்டணியில் எல்லா கட்சியும் சேர்க்கணும், எல்லா கட்சியும் சேர்க்கணும்னா அப்போ ராமதாஸையும் சேர்க்கணுங்கிறாங்க, தேமுதிக சேர்க்கணுங்கிறாங்க. அப்போ இதெல்லாம் சேர்த்தா இது என்னாகும், எம்எல்ஏ சீட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அதிமுகவுக்கு குறையும். bjpயிலிருந்து அமித்ஷா என்ன சொல்கிறாருன்னா, எடப்பாடி தான் சீஃப் மினிஸ்டரு, ஆனால் அதிக சீட்டு மெஜாரிட்டி சீட்டெல்லாம் உங்களுக்கு கொடுக்க முடியாது. பீகாரை பார்த்துக்கங்க, பீகாரில் நிதிஷ்குமார் தான் நாங்கள் முதலமைச்சர் ஆக்கணும். பீகாரில் bjpயோட கம்மியான சீட்டில் தான் நின்னார் யார், நிதிஷ்குமார் அப்படின்னு கதை சொல்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அதிமுகவுக்கு சீட்டை கம்மியாக கொடுத்து முதலமைச்சர் நீங்கள் தான் கொண்டு வரலான்னு பார்க்குறாரு. அமித்ஷாவுக்கு சொல்கிறேன், உங்கள் பீகார் கதை வேறு, இங்கே வேறு. பீகாரில் உங்களுக்கு நிதிஷ்குமார் அளவுக்கு செல்வாக்கு இருக்குது, ஆனால் இங்கே உங்களுக்கு admk அளவு செல்வாக்கு இல்லை.
அதனால் நீங்கள் வந்துக்கிட்டு அவங்களுக்கு அதிமுகவுக்கு கம்மியான சீட்டை கொடுத்து நீங்கள் அதிகம் கொடுத்தீங்கன்னா அதிமுக தொண்டர்கள் நீங்கள் நிற்கிற தொகுதியில் ஓட்டு போட மாட்டாங்க. அதனால் மனநிலையை புரிஞ்சுக்கங்க. எடுத்த உடனே கோபுரத்துக்கு போகணும்னு ஆசைப்படாதீங்க. அதனால் முதல்ல வந்து புரிஞ்சுக்கங்க. அதனால் யாருக்கு ஓட்டு சதவீதம் அதிகம் இருக்கோ அவங்களுக்கு அதிக சீட்டை கொடுத்து நீங்கள் இது மற்ற எல்லாத்தையும் சேர்க்கணும்னா சேர்த்தா விஜய் இது பண்ணணும்ல, மற்றவங்களுக்குரிய சீட்டு வந்து உரிய அங்கீகாரம் கிடைக்கணும்ல. எல்லாரையும் தினகரனெல்லாம் பெரிய ஆள் மாதிரி கொண்டு வர்றீங்க. தினகரனுக்கு என்ன செல்வாக்கு இருக்குது? இப்போ தேமுதிகவுக்கு ஒரு ராஜ்யசபா மந்திரி கொடுக்குறீங்க, 1% கூட அவங்களுக்கு இல்லை. விஜயகாந்த் இறந்ததுக்கப்புறம் ஒன்றும் இல்லை. தேமுதிக இவங்களுக்கு டிடிவி தினகரனுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை. ஆனால் இவங்களுக்கெல்லாம் நீங்கள் பெருசாக சீட்டை கொடுத்து பெரிய கூட்டணியாக உருவாக்கணும்னு நினச்சிங்கன்னா கூட்டணியில் இருக்கிறவன் வெளியில் போயிடுவான், இல்லை கூட்டணியில் இருக்கிறவன் ஒழுங்காக ஓட்டு போட மாட்டான். பீகாரை மாடலாக வச்சுக்கிட்டு அமித்ஷா சொல்கிறேன், இங்கே வந்துக்கிட்டு நீங்கள் கூட்டணி அமைச்சிங்கன்னா கூட்டணியில் மிகப்பெரிய தோல்வி அடைவீர்கள் அப்படிங்கிறத அமித்ஷா புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ இவர் விஜய் வந்து இங்கே போனார் டெல்லிக்கு, அவங்ககிட்ட பேசிட்டார், அவங்ககிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாரு. சிபிஐ தலையை ஆட்டிட்டாங்க, பார்க்குறோம் அப்படின்னு இருக்காங்க. ஆனால் எங்களுக்கு டெல்லியிலேருந்து கிடைச்ச செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, bjp வந்து இந்த இதை வந்து கரூர் விஷயத்தை ஒரு அரசியலாக்கலாம்னு ஐடியா பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு செய்தி வந்திருக்கு. அப்படின்னா எப்படின்னா, எலெக்ஷனுக்கு முன்னாடி கரூரில் அந்த திமுக விஐபியை கைது செஞ்சுட்டா எலெக்ஷனில் ஒரு வேலை செய்ய முடியாது. அப்போ வந்து அது திமுகவுக்கு பாதகமாக அமைஞ்சு bjp கூட்டணிக்கு சாதகமாக அமையும் அப்படின்னு அவர் கைதை எலெக்ஷனுக்கும் கொஞ்சம் முன்னாடி பண்ணலான்னு யோசிச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு செய்தி வருது. அது கரெக்டு. அந்த தலைவருக்கெல்லாம் நாங்கள் ஆதரவு கொடுக்க மாட்டோம். தப்பு தண்ணி இது உப்பு தண்ணவன் தண்ணி குடிச்சு தான் ஆகணும். அவர் மேலே நீங்கள் எந்த நடவடிக்கையும் எடுத்துக்கோங்க, காரணம் அதுக்கான ஆதாரங்கள் இருப்பதாக சொல்கிறாங்க, இருந்து எடுத்துக்கோங்க. ஆனால் இன்னொரு தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படியே விஜயையும் கைது செஞ்சிட்டோம்னா இந்த எலெக்ஷனை அவங்க ஃபேஸ் பண்ண முடியாமல் நம்ம ஆட்சிக்கு வந்துடலாம்னு தப்பு கணக்கு போடுறதா செய்தி வந்துருக்கு. நான் விஜய்க்கு ஆதரவாக பேசலை, மனசாட்சின்னு ஒன்று இருக்குது. குறுக்கு வழியிலெல்லாம் நீங்கள் ஆட்சிக்கு வர முடியாது அமித்ஷா. மக்களுடைய ஆதரவு உங்களுக்கு முழுமையாக இருந்தால்தான் நீங்கள் ஆட்சிக்கு வர முடியும். நீங்கள் நேர் வழியில் மக்களுடைய ஆதரவை நீங்கள் பெறணும். அதனால் இவர் விஜயை வந்துக்கிட்டு கைது பண்ணலாம் அப்படிங்கிறது செய்தியெல்லாம் வருத. இந்த மாதிரி ஒரு புத்தி கூட அவங்களுக்கு போனாலும் போகலாம். அதனால் விஜய் தரப்புக்கு என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, விஜய் பொங்கலுக்கு வந்த உடனே யார் யாரோட கூட்டணி எத்தனை சீட்டுங்கிறத முடிவு பண்ணிடுங்க. எந்தெந்த தொகுதியில் நீங்கள் நிற்க போகிறீங்க, அதுக்கான கேண்டிடேட் யார், வேட்பாளர் யாருங்கிறத இப்போவே முடிவு பண்ணிவிட்டு அதை உங்களுக்கு நெருக்கமானவர்களிடம் கொடுத்துட்டு போங்க.
ஒருவேளை கைது பண்ண வாய்ப்பு இல்லை, சட்டப்படி முடியாது. ஆனால் இப்போ bjp போகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன வேணாலும் பண்ணுவாங்க இவருக்கு. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, விஜய்க்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டு போங்க. ஒருவேளை கைது பண்ணால் கூட உங்களை அந்த டைமில் உங்களுக்கு அடுத்த நிலையில் இருப்பவர்கள் இப்போ வேட்பாளர்களை அறிவித்து நீங்கள் எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணலாம். அப்போ சுத்தமாக போயிடுவாங்க. இந்த மாதிரி உங்களை எல்லாம் கைது பண்ணால் bjp ஜீரோ ஆயிடுவாங்க. ஏன்னா மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போவே bjpக்கு தமிழ்நாட்டில் இருக்கும் செல்வாக்கு அதல பாதாளத்துக்கு போய் கொண்டிருக்கிறது. அவர்கள் தவறாக சட்டத்தை பயன்படுத்துகிறாங்க. தவறான முறையில் குறுக்கு வழியில் ஜெயிச்சு ஆட்சிக்கு வரணுங்கிறதுக்காக எதிர்கட்சிகளை அடக்குகிறார்கள் அப்படிங்கிற கெட்ட பேர் வந்து அவங்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது. அது எலெக்ஷனில் பெரிய அளவு bjpயை பாதிக்கும். bjpக்கு சொல்கிறேன், இந்த குறுக்கு வழியெல்லாம் பண்ணாதீங்க. நேர்வு நீங்கள்லாம் பிரின்சிபல் இல்லை, நீங்கள்லாம் கொள்கையுடைய கட்சி. இவ்வளவு நாளாக நீங்கள் எந்த குறுக்கு வழியில் போக மாட்டீங்களே, இப்போ ஏன் அந்த புத்தி வந்துருக்குன்னு தான். அதனால் குறுக்கு வழியில் போகாதீங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கு சில விஷயங்களை சொல்லணும், பழைய விஷயங்கள்லாம். அரசியல்வாதிகள், மத்திய அரசில் இருக்கும் அரசியல்வாதிகள் தங்கள்